ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க அவர்கள் தொடர்பான செய்தி இன்று தினம் தினகரன் பத்திரிகையினுடைய பிரதான தலைப்பு முக்கியமான செய்தியாக இடம்பிடிக்கிறது. போதைப்பொருள் கடத்தல், ஊழலை தடுத்தல், சுங்கம், விமான நிலையம், குடிவரவு நிறுவனங்களின் இணை கேமரா கட்டமைப்பு, கண்காணிப்பு நிலையத்தை விரைவில் அமைக்க ஜனாதிபதி பணிப்பு என்பது இன்றைய தினகரனின் செய்தி. அதே போல இன்றைய வீரகேசரியில் சுங்கம் தொடர்பில் மக்கள் மத்தியிலான தவறான புரிதல்கள் களையப்பட வேண்டும், கடுமையான ஒழுக்காற்று சட்ட நடவடிக்கை அவசியம், ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை என்பது இன்று முக்கியமான செய்தியாக இடம்பெடுத்திருப்பதை நாங்கள் காணக்கூடியதாக இருக்கிறது. நேற்று தினம் ஜனாதிபதி இந்த தகவலை முன்வைத்து இருந்தார். அது தொடர்பாக நாங்கள் இப்போது விரிவாக பார்க்கலாம். சுங்கத் திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் காணப்படும் தவறான புரிதல்களை களைவதற்கு கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கைகள் எடுக்கப்பட வேண்டும் என அதிகாரிகளிடம் சுட்டிக்காட்டியுள்ள ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க, குடிவரவு திணைக்களம், இலங்கை சுங்கம், விமான நிலையம் மற்றும் விமான மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் ஆகிய மூன்று நிறுவனங்களிலும் இணை கேமரா கட்டமைப்பு மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிப்பதற்கு மாறும் ஜனாதிபதி அதிகாரிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்கவுக்கும் குடிவரவு மற்றும் குடியகல்வு திணைக்களம், இலங்கை சுங்கம் மற்றும் சிவில் விமான சேவைகள் நிறுவனத்தின் பிரதானிகளுக்கும் இடையிலான கலந்துரையாடல் நேற்று சனிக்கிழமை ஜனாதிபதி செயலகத்தில் இடம்பெற்றது. போதைப்பொருள் மற்றும் சட்டவிரோத பொருட்கள் நாட்டுக்கு வருவதை தடுத்தல், விமான நிலையம் மற்றும் சுங்க திணைக்களத்துக்குள் இடம்பெறும் ஊழல் மோசடிகளை மட்டுப்படுத்தல், சட்டவிரோதமான முறையில் நபர்கள் நாட்டிலிருந்து வெளியேறுவதை தடுத்தல் உள்ளிட்ட விடயங்கள் குறித்து இதன்போது கலந்துரையாடப்பட்டிருக்கிறது. குடிவரவு திணைக்களம், இலங்கை சுங்கம், விமான நிலையம் மற்றும் விமான சேவைகள் நிறுவனம் ஆகிய மூன்று நிறுவனங்களிலும் இணை கேமரா கட்டமைப்பு மற்றும் கண்காணிப்பு நிலையத்தை ஸ்தாபிக்குமாறும் ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க நிறுவனங்களின் பிரதானிகளுக்கு பணிப்புரை விடுத்திருக்கின்றார். அதேபோல் தற்போது நாட்டிலுள்ள தற்போது பயன்பாட்டில் உள்ள ஸ்கேன் இயந்திரங்களுக்கு பதிலாக மேம்படுத்தப்பட்ட நவீன ஸ்கேன் இயந்திரங்களை பயன்படுத்தி இந்நிறுவனங்கள் ஊடாக இடம்பெறும் மோசடிகள் மற்றும் கடத்தல்களை தடுப்பதற்கு தேவையான நடைமுறைக்கு சாத்தியமான புதிய செயல்முறையை ஆரம்பிக்க வேண்டும் எனவும் ஜனாதிபதி அறிவுறுத்தல் வழங்கியிருக்கிறார். சுங்கத் திணைக்களம் தொடர்பில் மக்கள் மத்தியில் காணப்படும் தவறான புரிதல்கள் நீக்கப்பட வேண்டும், அதற்கு கடுமையான ஒழுக்காற்று மற்றும் சட்ட நடவடிக்கை முன்னெடுக்கப்பட வேண்டும் என ஜனாதிபதி அதிகாரிகளிடம் சுட்டிக்காட்டியிருக்கிறார் என்பது முக்கியமான செய்தி. சுங்கத் திணைக்களத்துடைய செயற்பாடுகள் முக்கியமாக நாட்டுக்கு தேவை. எனவே அதனுடைய அங்கு காணப்படுகின்ற இந்த ஒழுங்குமீறல் தொடர்பான விடயங்கள், சட்டவிரோத செயற்பாடுகள், அதே போல குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய செயற்பாடுகள் உள்ளிட்ட பல விடயங்கள் இப்போது பல காலமாக விமர்சனக்குள்ளான செய்திகளாக இருக்கிறது. எனவே அதனை தடுத்து சுங்கம், அதே போல விமான நிலையம், குடிவரவு குடியகல்வு திணைக்களத்தினுடைய செயற்பாடுகளை நேர்த்தியாக முன்னெடுப்பதற்கான திட்டங்களை சரியாக முன்னெடுக்குமாறும் ஜனாதிபதி ஆலோசனை வழங்கியிருக்கிறார்.